Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமீன். God bless you. Thank you. Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஆவியானவரே, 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 தந்தையும் தாயுமானவரே, தகப்பனே, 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 அப்பா, மகிமையே, மேகஸ்தம்பமே, வல்லமையே, என் ஐஸ்வர்ய சம்பந்தரே, திரளான ஆஸ்திக்கு தகப்பனே, ஒருவரால் சமுத்திரத்தை படைத்தவரே, விண்ணும் மண்ணும் உம்முடையது சுவாமி. வடதிச பருவத்தில சீயோனில பிதாவுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கும் தேவனே, தகப்பனே, என் அழகு நிறைந்தவரே, அப்பா, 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 இயேசப்பா, என்ன வாழ வைத்த தெய்வமே, அப்பா, அப்பா, அழகுள்ளவரே, அழகுள்ளவரே, அதிசயமானவரே, அப்பா, அன்பானவரே, என் தெய்வமே, தகப்பனே, ஓ, ஓ, என்னை தேடி வந்து வாழ வைத்த தெய்வமே, என்ன வாழ வைத்த அன்பு தெய்வமே, நீதிமானே நீதிமானே, வெண்மையும் சிவப்புமானவரே, விடிவள்ளி நட்சத்திரமே, பதினாயிரங்களில் சிறந்தவரே, எம் பட்டே எம் பட்டே எம் பட்டே அப்பா அன்புள்ளவரே, அள்ளி அணைக்கும் மனமுள்ளவரே, ஆண்டவரே, தேவனே, ராஜா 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 ராஜா, தேவாதி தேவா, பரிசுத்த தெய்வமே ஐயா, தகப்பனே, குற்றமில்லா உந்தனையே குறை சொல்லும் உலகமீது குற்றமுள்ள மனிதனே நான் குருவே உன் அருள் வேண்டும். குற்றமுள்ள மனிதனே நான் குருவே உன் அருள் வேண்டும். அன்பான தேவ பிள்ளைகளை, ஆண்டவரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்து திருநாமம் மகிமைப்படும்படி உங்களை வாழ்த்துவதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். தேவ பிள்ளைகளை, ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க. தாய் இருந்தாங்களான்னு அங்கே சொல்லப்படல. தாய் உயிரோடு இருந்தாங்களோ இல்ல கணவனை விட்டு பிரிந்து போனாங்களோ தெரியல.
தகப்பனுடைய அரவணைப்புல ரெண்டு பிள்ளைங்க வளர்றாங்க, ரெண்டு வாலிப பிள்ளைங்க. இந்த செய்தி கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க. அதுல இளையவன் சேரக்கூடாத நண்பர்களோட சேர்ந்தான், செய்யக்கூடாத செய்கையெல்லாம் செய்தான், வாழக்கூடாத வாழ்க்கைய வாழ்ந்தான் வாழ்ந்தான். ஆண்டவரோட பிள்ளை, ஞானஸ்நானம் எடுத்த பிள்ளை, ஆண்டவரை ஆராதித்த பிள்ளை. ஐயோ ஐயோ, அந்த இளைய மகனை குறித்து தகப்பன் உள்ளம் வேதனைப்படுது, கண்ணீர் வடிக்கிறான். ஐயா தகப்பன், நான் என்ன செய்வேன்? சொல்ற பேச்சை கேட்கல, துணிகாரமான காரியங்களை செய்யறான். அப்பா வெக்கப்படுறாரு, கூனி குறுகிறாரு, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்பா மனவேதனைப்படுறாரு. இந்த பிள்ளைய பெற்றெடுத்தது எவ்வளோ மனபாரம். நல்லா வாழ வேண்டிய வயதுல இந்த பிள்ளை சீர்கெட்டு போனது என்று சொல்லி தகப்பன் அங்கலாய்க்கிறான். சேரக்கூடாத பிள்ளைகளோடு சேர்ந்து இந்த பிள்ளை சீர்கெட்டு போனதேன்னு சொல்லி தகப்பன் அங்கலாய்க்கிறான். என்ன செய்யறது? ஒரு காலகட்டத்துல தகப்பன் இடத்துல வந்து, தகப்பனே எனக்கு ஆஸ்தியில பங்கு வேணும்னு கேட்கிறான். ஐயா பங்கு வேணும்னு கேட்கிறான். தகப்பனை அடிக்கிறான்,
Power off. The Bluetooth device is ready to pair.
இழிவான வார்த்தைகளை சொல்லி இகழுறான். அப்பா கூனி குறுகி கண்ணு கலங்குது. ஐயோ, இந்த மகனுக்காக நான் எங்கெங்கயோ நின்னேன், எங்கெங்கயோ வைக்கப்பட்டேன், எங்கெங்கயோ கண்ணீர் வடிச்சேன். சொத்தை கேட்டு மேல வழக்கு தொடுவேன்னு சொல்றானே. அப்பா கண்ணீர் வடிக்கிறார், சஞ்சலம் படுறாரு, சங்கடம், ஒரே சங்கடம். அவன் செய்யற அட்டகாசம் கொஞ்ச நெஞ்சம் இல்லை பிரியமானவர்கள். அவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படும்படி. அன்பான பிள்ளைகளே, சொத்து கேட்கிறான், என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்பா சொத்து பிரிச்சு கொடுக்கிறார். மனவேதனையோடு சொத்து பிரிச்சு கொடுக்கிறார். சொத்து எல்லாம் வாங்கிக்கினா விற்க வேண்டியது வித்தான், சேரக்கூடாத நண்பர்களோடு சேர்ந்தான், செய்யக்கூடாத காரியங்கள் எல்லாம் செய்தான். அப்பாவை விட்டான், குடும்பத்தை விட்டான், சொந்த பந்தம், ஊழியக்காரன ஊழியக்காரி, விசுவாச மக்களை சபையை விட்டான். பணத்தின் மேல் உள்ள மோகத்தினால் தேவனை மறந்து தூர தேசம் போகிறான் ஐயா, தூர தேசம் போகிறான். அந்த தூர தேசத்துல போய் இன்னும் மோசமான நிலைமையில வாழுறான். பயங்கரமான பணமெல்லாம் செலவழிக்கிறான். உழைத்த பணமெல்லாம், தகப்பன் கொடுத்த பணமெல்லாம் அவன் தவறான வழியிலே அவன் செலவிடு சுகபோகமான வாழ்க்கையை வாழுறான். அவன் ஆட்டத்துக்கும் பாட்டத்துக்கும் அளவில்லை. எத்தனையோ விதமான விதவிதமான ஆட ஆபரணங்க, விதவிதமான பெண் பிள்ளைங்க, சுகபோகமா வாழுறான். என்னென்னமோ செய்யறான், விதவிதமா பண்றான். காசெல்லாம் காலியானது, பணமெல்லாம் காலியாகி போச்சு. தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக, அவருடைய வல்லமையும் பிரசன்னமும் கிருபையும் அசைவாடுவதாக. தேவ பிள்ளையே, தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இப்போ பணமெல்லாம் காலியான பிற்பாடு அவன் என்ன செய்யறான்? வேலை கேட்டுக்கின்னு போறான். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, காசெல்லாம் செலவாகி போச்சு. காசு இருந்தாலும் இல்லைனாலும் பசி எடுக்குமே. கொஞ்சம் நெஞ்ச பசி இல்ல. யாரை கேட்டாலும் காசு கொடுக்க மாட்டேன்றான். பசி வயித்த கிள்ளுது, என்ன செய்யறதுன்னு தெரியல. பிச்சை கேட்கிறான் ஐயா, பிச்சை கேட்கிறான், பிச்சை யாரும் போடல. ஒரு இடத்துல போய் வேலைக்காக கேட்கிறான். அந்த மனுஷன் பன்னி மேய்க்கிற வேலைய கொடுக்கிறாயா. பிள்ளைகளை, இந்த செய்தி கேட்கிறவர்களை அப்பா அம்மா சொல்றத கேட்கலன்னா பன்னி மேய்க்கிற வேலை தான் கிடைக்கும். பன்னி கூட மேய்க்க முடியாது, சீர்கெட்டு போயிடுவேன், சின்ன பின்னமாயிடுவேன். பூரணமான வயதுல வாழ வேண்டிய நீ கால கட்டங்கள் இந்த உலகம் உன்னை மறக்கிற மாதிரி ஒரு நாள் உன் சூழ்நிலை மாறிடும். அன்பு சகோதரா, இந்த செய்தியை கேளு. தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படும்படியாய் பன்னி மேய்க்கும் வேலைக்கு போய் அமர்கிறான். பன்னிகளுக்கு அந்த முதலாளி தவிடு வைக்கிறாயா. அந்த தவிட்டை பசியின் கொடுமையினால் ஒரு பிடி வாரி சாப்பிடும் போது அந்த முதலாளி ஓடி வந்து அவன் கன்னத்திலே ஒரே அடி அடிக்கிறான். பன்னிக்கு வைத்த தவிடு அழகா சாப்பிடுற. அவன் கண்ணீர் வடித்தான் ஐயா. ஐயோ, என் தகப்பன் வீட்டுல நான் சந்தோஷமா சமாதானமா விதவிதமா சாப்பிட்டேனே. இன்னைக்கு எனக்கு பண்ணி சாப்பிடுற சாப்பாடு கூட எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி உன் புத்தி தெளிதையா. தகப்பன நினைக்கிறான், தகப்பன நினைக்கிறான். ஐயோ, என் தகப்பனை எவ்வளவு கொல்ல வார்த்தை கேட்டேன், எவ்வளவு நான் என் தகப்பனை வேதனைப்படுத்தினேன், கஷ்டப்படுத்தினேன், கண்ணீர் வடிச்சேன். என் தகப்பன் எனக்கு நல்லதுதான் சொல்லியிருக்கிறான், என் பொல்லாத புத்தி ஏனோ இப்படி மாறினதுன்னு சொல்லி தலையில அடித்து கொண்டு தகப்பன் இடத்துல திரும்ப அவன் பிரயாணப்படுறாயா. கண்ணோ சுருங்கினவனா, கண்ணு கலங்கினவனா, பலனிழந்து கோணி குறுகி அவன் பிரயாணப்பட்டு வரானையா, பிரயாணப்பட்டு வரான் சாமி. கெட்ட குமார நானும் துஷ்டரோட கோடி கொண்டு இஷ்டப்படி ஓடினேன் ஐயா, வாழ்வில் கஷ்டப்பட்டு வாடினேன் ஐயா, ஐயா கஷ்டப்பட்டு வாடினேன் ஐயா. கெட்ட குமார நானும் துஷ்டரோடு கோடி கொண்டு இஷ்டப்படி ஓடினேன் ஐயா, வாழ்வில் கஷ்டப்பட்டு வாடினேன் ஐயா, ஐயா கஷ்டப்பட்டு வாடினேன் ஐயா. தந்தையை இழந்த தாயோ இழந்த சொந்தம் பந்தம் இழந்தே. தந்தையை இழந்த தாயோ இழந்த சொந்தம் பந்தம் இழந்த நாட்டைய இழந்த வீட்டைய இழந்து ஒட்டிலே நிற்கிறேன் அம்மா, நானும் தெருவினில நிற்கிறேன் அம்மா. கெட்ட குமார நானும் துஷ்டரோடு கூடிக்கொண்டு இஷ்டப்படி ஓடினேன் அம்மா. வாழ்வில் கஷ்டப்பட்டு வாடினேன் அம்மா. அம்மா கஷ்டப்பட்டு வாடினேன் அம்மா. பன்றிகள் தின்னோ தவிட்டினால் வயிற்றை நிரப்ப நான் வாஞ்சித்தேன் அம்மா. ஓ பன்றிகள் தின்னோ தவிட்டினால் வயிற்றை நிரப்ப நான் வாஞ்சித்தேன் அம்மா. தின்கிற நேரம் தகப்பனின் வீடு நான் நினைத்திட யோசித்தேன் அம்மா. அம்மா நினைத்திட யோசித்தேன் அம்மா. கெட்ட குமார நானும் துஷ்டரோடு கூடிக்கொண்டு இஷ்டப்படி ஓடினேன் அம்மா. வாழ்வில் கஷ்டப்பட்டு வாடினேன் அம்மா. அம்மா கஷ்டப்பட்டு வாடினேன் அம்மா. தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய மகா கிருபையினால் தேவனுடைய உன்னதமான கரம், உயிர்த்தெழுதலும் ஜீவனும் உள்ள தேவனுடைய மகிமையின் அபிஷேக கரம், அற்புதங்களும் அதிசயங்களும் செய்த தேவனுடைய மகாபெரிய கரம். தகப்பனிடத்திலே ஓடி வருகிறான். தகப்பனிடத்திலே ஓடி வந்தான். தகப்பனோ எப்போ வருவான் என்று வழி மேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருந்தார். ஓ, தகப்பன் வந்த உடனே அள்ளி அணைத்துக் கொண்டார், முத்தமிட்டான், கொஞ்சினான், குழாவினான். ஓ மகனே, மகனே, என் மகனே, என் மகனே, மறந்து கடந்து தூரம் போனாயோ, எப்போ வருவேன் என்று காத்திருக்கிறார் ஐயாவும் பரம தகப்பன். ஆண்டவரை விட்டு தூரமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரியே, அன்பு தகப்பனே, அன்பு தாயே, பிள்ளைகளே, உன் பரம தகப்பன் எப்போ வருவாய் என்று காத்திருக்கிறாரு. அவர் உண்ணுவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. நீ எப்போ வருவே, எப்போ வருவே என்று உனக்காக கல்வாரி சிலுவையிலே காயப்பட்ட இயேசுநாதர் எங்கே தூரம் போன பிள்ளைகளை எப்ப வருவ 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 என்ன எதிர்நோக்கி காத்திருக்கிறார் ஐயா. நீ வருவாயா? எங்கே நிற்கிறார்? நீ எங்கே நிற்கிறாய்? இயேசு அழைக்கிறார், உன் இறைவன் அழைக்கிறார். வருவாயோ, மனதை தருவாயோ, தருவாயோ, இடம் தருவாயோ. எங்கே நிற்கிறாய்? நீ எங்கே நிற்கிறாய்? இயேசு அழைக்கிறார், இறைவன் அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார், இறைவன் அழைக்கிறார். காணாமல் போன ஆட்டை கண்டவர் இயேசு, தோள் மேலே சுமப்பவர் அவர்தானே இயேசு. காணாமல் போன ஆட்டை கண்டவர் இயேசு, தோள் மேலே சுமப்பவர் அவர்தானே இயேசு. சுமந்தாரே, சிலுவையை சுமந்தாரே, சிந்தினதே ரத்தம் சிந்தினதே, சுமந்தாரே சிலுவையை சுமந்தாரே, சிந்தினதே ரத்த சிந்தினதே. கிருபை நிறைந்த நல்ல தெய்வமே, தூரமான ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் கிட்டி சேர்க்கும்படி செபிக்கிறேன். உடைய பாவங்களை, சாபங்களை, எல்லா அக்கிரமங்களை கர்த்தர் மாற்றி இனி வரும் காலத்தில் உன்னை விட்டு விலகாத கர்த்தாவே, பிரியாததான நல்ல கிருபைகளை தரும்படியா ஜெபிக்கிறேன். தூரமாய் இருக்கிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவன் சமீபமாய் கொண்டு வரும்படியா ஜெபிக்கிறேன். அப்படி நீ கொண்டு வருவதற்காக ஸ்தோத்திரம். பல நாடுகளிலிருந்து கொண்டு வருவீராக, பல தேசங்களிலிருந்து கொண்டு வருவீராக.
சகல துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். ஆசீர்வதியும், பலப்படுத்தும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களோடு இருந்து சகல நன்மையினால நிரப்புவாராக. ஆமென், ஆமென். God bless you.